இன்னொரு விஷயத்தை நீங்க உணர்ந்து கொள்ளணும், எல்லாருமே உணர்ந்து கொள்ளுங்க. டாக்டர் நல்லா வேலை செய்து தன் சம்பளத்துல வாழ்ந்தவர். இன்றைக்கு சாவச்சேரி மக்கள் போராட்டத்தை சாவச்சேரி ஒரு உண்மை பிரச்சனையை எடுத்தேரோ அன்றைக்கு தொடங்கின வழக்கு இதுவரைக்கும் 20 வழக்கு பாஞ்சிருக்கண்டால் இவ்வளவும் ஆர் சுப்பனுக்கா, நான் அவர்கிட்ட பேரை சொல்ல இல்லை, அட்டிக்கணும் சைனால் எடுத்து ஆறுக்காண்டி இந்த 20 வழக்குலையும் போட்டு போட்டு ஒவ்வொரு வழக்குக்கும் 50,000 1 லட்சம் என்று கட்டி கட்டி அந்த புணை இந்த புணை என்று கொடுத்து கொண்டே வருது. அந்த ஆளு. ஒரு அன்னளவா நான் சொல்றேன், எனக்கு எவ்வளவு எவ்வளவு காசுகள் கூட குடிக்கிறோம்ன்றா தெரியாது. மற்றது அவர் சொல்லிக்கிறார் வந்து 70 வடிவா எல்லாருக்குமே தெரியும், 75,000 புத்தகம் அடிச்சேன்னு சொல்லி அப்பவே சொல்லிட்டேன், கொடுத்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி எல்லார்ட்ட புத்தகம் கொடுத்து 1000 டிஷர்ட் அடிக்கிறேன். இதெல்லாம் தேர்தல் கணக்கில் காட்டுறதோ காட்டையில அது குற்றத்தின்படி அப்படியாவே காட்டிச்சிரம்னு சொன்னால் இதுல வந்து இருக்குது, நாங்க பிரச்சாரம் செய்யக்கூடாது, இந்த இதுகள் இந்த இதுகள் அன்பளிப்புகள் செய்யக்கூடாதுன்னு எல்லாம் கிடக்குது. அப்ப டாக்டரை வந்து சிக்கலுக்குள்ள மாட்டோடும் என்ற காண்டி தான் அது கதைக்கிற கதை. நான் ஒரு பொதுமான இதை கதைக்கலாம், ஆனா அவர் அரசியல் ரீதியா வந்து அவர் இதா வெளியிடக்கூடாது. இப்போ ஏன்னாப்பா டாக்டரை வந்து புத்தகம் கிட்ட கொண்டு ஓடி வந்து செக் பண்ணினவங்க சாவச்சேரி போலீஸ் இதுக்குள்ள சந்தையில வந்து என்னதுக்கு போலீஸ் ஓடி வந்து செக் பண்ணினவன் ஏன் என்று சொன்னால் இவியல் அப்படி ஒன்றை செய்யக்கூடாதுன்றதான் அந்த தேர்தல் விதியிலே இருக்குது. விளங்குதோ? அப்ப அன்பளிப்புகள் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அன்பளிப்புகள் இப்படியான இதால் கொடுத்தோன்னு சொன்னா தேர்தல் சட்டத்துல குற்றம். அப்ப இவங்க யோசிக்கிறாங்க டாக்டரை கொண்டு வந்து மாட்டோடும், வடிவா எல்லாரும் விளங்கும், டாக்டரை மாட்டோடுமன்றாங்க அந்த நஞ்சு வேலை செய்யறாங்க.
நிச்சயமா அதான் நஞ்சு வேலை தானே.
அதை விளங்குங்க, அதை விளங்குங்க. அந்த புத்தக கதையெல்லாம் டாக்டர் வாயால சொல்லட்டும் எதிர்பார்க்கிறாங்க, திரும்ப சொல்லட்டும் அல்ல இதுக்கு கணக்கை சொல்லட்டும்.
சனங்களுக்கு விளங்கும் வேணும் வேணுமெண்டு.
நெவர். உங்களோட நாங்கள் இங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து நான் ஒரு மாதம் போயிட்டு நின்றாலே 7 லட்சம் இலங்கை இஞ்சத்தை காசுக்கு 2500 பவுன்ஸ் ஈஸியா போயிடுது. இல்லைன்னா 10 லட்சம் ரூபாய் காசு போகுது எல்லாருக்கும் செலவுக்கு. ஆனா அனுப்பினதே ஒரு 56 லட்சமோ 48 லட்சமோ அன்றைக்கு டாக்டர் சொன்னவர். ஆனா உங்களோட புத்தகத்துக்கையும் இதுக்கையும் பெட்ரோலுக்கும் உங்களோட புனைக்கும் என்ன கணக்கு பாருங்க. உங்களோட மிச்ச காசு என்ன 10 லட்சம் 3 லட்சத்தை வச்சு என்ன மாடி வீடா கட்டுறது? பாரதேசியர் யோசிங்க, திங்க் பண்ணுங்க.
எத்தனை பேர் காசை
என்னத்தை செய்கிற அந்த கணக்கை பாருங்க. இல்ல கதைக்கிறத நான் சொல்றேன், தயவுசெய்து மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன சில பேட் வேர்டுகள் அது என்னால பொறுக்க இல்லாம கிடக்கு, அளவுக்கு மீறி ஒரு தடவை கொண்டு செய்ய இயலாம
குடுங்கோ குடுங்கோ, நல்லா குடுங்கோ,
இனி சொல்லுங்க அண்ணா, இனி சொல்லுங்க,
கிடக்கு என்னால.
நல்லா குடுங்கோ, கொஞ்சம் குடுங்க குடுங்கோ.
பிரச்சனை இல்லை. இவன் எனக்கு கொடுக்கணும் அண்ணா, இந்த நாய் எனக்கு கொடுக்கணும்.
நான் இந்த கணக்கை இது யாராவது ரெக்கார்ட் பண்ணி போட்டு, இந்த ரெக்கார்ட் பண்ணி போட்டு தயவுசெய்து நான் அந்த சொன்ன அவ்வளோ கணக்கிலையும் அங்கேயாவது போட்டு பாருங்க, இவ்வளோ காசு வரும் இவ்வளோத்துக்கு மட்டும் சொல்லி. சும்மா போட்டு அந்தால போட்டு அந்தால திக்கிது ஒன்றும் செய்ய மாட்டாத இதுகளில் ஒவ்வொரு இது பிணைகளுக்கு காசுகள் அதுகள் லோயர் இதுக்கு பிணைக்கு தான் காசு வந்தாங்க. அப்போ லோயர் இல்லாம அப்புவாக்கள் ஐயோ எனக்கு என்ன செய்யற வாயில வருது எனக்கு ஆர் வாதாடுறது எவ்வளோ ஒரு விளக்கத்துக்கா.
ஆமாண்ணா, அண்ணா நேற்று சப்போர்ட் மேலே காய்ச்சி போட்டு இன்றைக்கு திருப்பி பல்டி.
அதை என்னன்னு சொன்னா அந்த டபுள் கேம் ஆடுற வேலை ஆக்களை விரட்டு பண்ண சொல்லி நேற்று முழுக்க சப்போர்ட் பண்ணி கண்ணு ஆக்கள் வந்து குவிஞ்சா அப்புறம் இப்போ நேற்று நல்லா சொன்னதானே, அப்புறம் 400 பேர் வந்து முடியும்.
ம்.
இன்றைக்கும் அவ்வளோ பேர் வெறுவினம் தானே அங்கே வச்சு அடிக்கிறதுக்கு தான் அந்த வேலை. இல்லைன்னா 180 200 225க்குள்ள நிற்கிறது. அந்த ஆக்களை எடுத்து டாக்டரை வந்து எக்காரணம் கொண்டும் அவன் தளம் வந்து எப்பயுமே டாக்டரை வந்து இதாண்டாது, ஒரு நாளுமே இதாண்டாது. இப்படித்தான் மாறி மாறி செய்து கொண்டிருப்பாங்க.
நேற்று நீங்க அவதானிச்சிங்க, அவ லோஜி அக்கா போவா, லோஜி அக்கா அடிச்சு இறக்கி விட்டானே என்ன அவ எதிராக சொன்னான்.
ஆ
அவ அடுத்தவ, அவ அடுத்தவ, அவவே நான் எதிர்த்தேன்.
ம். ஆ.
ஆ நீங்க சொல்லுங்க வந்து.
அவன் என்னோட அவரை என்ன வைஃபோட எல்லாம் நல்ல மாதிரி.
நான்
ஆனா டாக்டருக்கு எப்ப எதிரியானவோ அதோட நான் அவரை நிப்பாட்டிட்டேன்.
வணக்கம் சுரேஷ் அண்ணா, எல்லாருக்கும் வணக்கம்.
என்ன ஒரு வணக்கம் வணக்கம் ஜெய், வணக்கம். வாங்க வாங்க, நல்ல கருத்தா சொல்லுவீங்க, சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, டாக்டருக்கு காசு அனுப்பினது வந்து நாங்க புலம்பெயர்ந்தாக்கள் அனுப்பினது.
ஆ அனுப்பினது.
இலங்கையில இருக்கிறாக்கள் அனுப்பினது வந்து எனக்கு தெரியும், குறைய அனுப்பி கொடுத்தனமே என்ன தெரியல.
ஓ
ஆனா புலம்பெயர்ந்தாக்கெல்லாம் முழுக்க கொடுத்தது. எல்லாரும் வந்து நாங்க கொடுத்தது வந்து டாக்டருக்கு அன்பளிப்பா தான் கொடுத்தோம் நாங்க. சரியோ?
ஆமாம் ஆமாம்.
நாங்க கொடுத்தா நாங்க தான் கணக்கு கேட்கணும்.
ஆ
நான் கொடுத்தா நான் தான் கொடுக்க கணக்கு கேட்கணும். ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து காசை கொடுத்து போட்டு கணக்கு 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 காட்டுனா பேருந்ததுக்கு காசு அனுப்பினி நீ ஒரு நன்கொடையா தானே நாங்க காசை கொடுக்குறோம்.
ஆ சிஸ்
சரியோ? அதுக்கு வந்து நீ கணக்கு கேட்கறதுக்கு நீ யார்? இந்த நீ என்ன பெரிய புடுங்கியா? நீ வந்து கணக்கு கேட்கறதுக்கு இவ்வளவு பேருக்கு நீ வந்து நீதி வாட்டி கொடுக்கறதுக்கு நீ கணக்கு கேட்கறதுக்கு நீ என்ன பெரிய புடுங்கியா?
அது ஒரு நியாயம் உண்டு. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். கண்ணாலைபுரம் வந்ததுக்கு வணக்கம். சுரேசண்ணா வணக்கம்.
திட்டுங்க, திட்டுங்க அந்த நாயை,
வணக்கம் சுரேஷ். ஈசர்,
அது நியாயம் உண்டு கேட்க.
No, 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 wait, wait.
அந்த
ரெண்டாவது கேள்வி வந்து
உணர்ச்சி வசப்படாதீங்க.
பரேசி நாயை பற்றி நீங்க காய்ச்சி நிக்கிறீங்க கேட்க.
ப்ளீஸ் ப்ளீஸ்
கேவலங்கிட்ட நாய் அவன்.
ஒரு நிமிஷம்,
அது கொடுத்தா ஒரு ரூபா
ப்ளீஸ்
ஒரு நிமிஷம், எனக்கு டைம்
கேட்கறது அந்த நாய்.
ப்ளீஸ்,
தாங்க, நான் நிக்க மாட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, அது விடுங்க விடுங்க
தயவு செய்து உணர்ச்சி வசப்படாதீங்க.
2
ஒரு ரூபா காசு
விடுங்க
நிமிஷம் தான் நான் நிற்பேன்.
கொடுத்தா அந்த நாய் கொடுக்காம காய்ச்சி நிக்குது கேட்கிற நாய்
தம்பி
சுரேஷ்.
உண்டு.
உணர்ச்சி வசப்படாம என்னென்ன பண்றது?
அது கதைக்கிற உரிமை இல்லை இப்போ.
இல்ல இல்ல இல்ல, அது
அவன் எப்படி
விடுங்க விடுங்க.
விடுங்க.
அப்போ
அரே
கதைச்சு அந்த
இப்ப
இதை செயல்ல
தளத்துல போய்
இது
ஒரு நிமிஷம்
காட்டுவேன் நானே.
வேற மாதிரி முடியும், வேண்டாம் விடுங்க.
கதைக்க விடுங்க.
எல்லா அட்ரஸ் இல்லாம இருக்கு.
சுரேஷ்
சுரேசனே தானே தெரியும்.
நீங்க அந்த சொல்ற அட்ரஸ் தாங்க, நீங்க அட்ரஸ் தாங்க, நான் பாக்குறேன்.
அப்போ என்ன கதையை கேளுங்கோ.
உங்களால
இதை பாருங்க.
இல்ல
முடியாட்டி நான்
இப்போ
இல்ல,
பாக்குறேன்.
இதை கேட்கணும்.
அது ஓகே, அது நடந்தால் ஓகே.
அப்ப யாருக்கு சொல்லுங்க. அப்ப கொடுத்தவ கேட்கணும் இவன்ட்டு.
ஆனா அதுக்காக இதுகளெல்லாம் தேவையில்லா வார்த்தைகள் தேவையில்லை, விடுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க அண்ணா, ஒரு நிமிஷம் தாங்க அண்ணா, எனக்கு
சரியோ? வேண்டாம். அப்ப இது அமைதியா போற ஒரு தளம்.
ஓகே,
சரியா?
விடுங்க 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 விடுங்க.
அது ஒன்றும்
குறைக்க வேண்டாம்.
ஏன்னா அளவுக்கு மீறி என்ன
வித்தியாசம் நான்
நீங்க என்னடா உங்களால முடியும்னா என்னால முடியல, சத்தியமா சொல்றேன்,
ஒரு நிமிஷம் சுரேஷ் அண்ணா,
ஐயா ஐயா, பொறுமை பொறுமையா அப்போ
என்னால முடியல.
பொறுங்க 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 பொறுங்க
எத்தனை பிரச்சனையில தலைவர் பொறுமை காத்தபடியா தானப்ப இந்த வருஷம்
ஒரு நிமிஷம் தாங்க அண்ணா,
பொறுங்க.
வந்தவர்.
அண்ணா ஒரு நிமிஷம் தாங்க அண்ணா, ஒரு நிமிஷம் தாங்க அண்ணா, சுரேஷ் அண்ணா
நான் இடத்துக்கு வரேன், நான் மெயின் இடத்துக்கு வரேன்.
சுரேஷ்,
நான் வரேன்.
நிமிஷம்
நீங்கள் என்ன தவறான வழியில போறீங்க?
ஆமாம் ஆமாம், வாரேன் வாரேன் வாரேன்.
அண்ணா, ஒரு நிமிஷம் தாங்க அண்ணா, ப்ளீஸ்.
இல்லை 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 இல்லை, இல்லை, இது தவறான வழியில் அளவுக்கு மீறி அங்கால நடந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு தெரியாத அதில் போய் கேட்டுருந்தீங்க.
அது தெரியும் அப்ப. அவன் இப்ப இந்த மக்கள் அண்டை சொன்னேன் நானല്ലോ, இந்த மக்கள் போய் கணக்கு கேட்க
இல்ல இல்ல, அது போகட்டும். ஆனா அதுக்காக நாங்கள் அப்ப அவங்களுக்கு அவங்களும் வித்தியாசம் இல்லாம போயிடும், விடுங்க.
சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
வேண்டியது அந்த அது அவன்.
இல்லை, ஓகே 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 ஓகே. அது அப்படி என்ன ஒன்றும் இல்லை.
சரியா?
நாங்கள் அந்த கணக்கை சொல்றது வந்தோம்னா திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் ஒரு மனுஷருக்கு ஒரு அளவோடு தான் ஒரு பொறுமையும் ஒன்று இருக்கு. இப்போ நேற்று முழுக்க நல்ல வடிவால உச்சத்தை கூட்டிக் கொண்டு வந்து இன்றைக்கு வந்து
இப்ப என்ன கதைக்கிறான்? நான் இப்ப ஒரு போயிட்டு வந்தேன்னா என்ன கதைக்கிறாங்க தெரியுமா? கீழே பார்த்துட்டு அவங்க அம்மாவை முதலமைச்சராக போறாராம், அதுக்கு தானே அவற்றை
கேவலப்படுத்தி கொண்டு.
ரெண்டாவது வந்து சுரேஷ் அண்ணா, ரெண்டாவது வந்து நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா,
முயற்சி. இப்ப கதைச்சுக்கிறான் பரதேசி
ஆ ஆமாம் ஆ
ரெண்டாவது நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இவங்களுக்கு வந்து இப்ப டாக்டர் வந்து ஒரு நல்ல விஷயம் தான், அதாவது கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நல்ல விஷயம் தான் செய்து கொண்டிருக்கிறார் டாக்டர். இதை வந்து தடுக்கிறதுக்கு வழக்கு போடுறாங்களா யாரு?
ஆமாம்,
அவ்வளவு பேருக்கும் எதிரான ஆட்கள், அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டாம்னு சொல்றாங்களாம், வழக்கு போடுறாங்க.
இல்லை எதிரானாக்கள். ஆமாம்
அவையல் யார்? அவையல் அவ்வளவு மக்களுக்கும் எதிரான ஆட்கள், தேச துரோகி எல்லாம் அவ்வளவு பேரும் வழக்கு போடுறாங்க.
போய் அவன் சத்தியமூர்த்தியோட சேர்ந்து நின்று இருக்காங்க.
ஆமாம்.
அவனான் தான் டாக்டர், அவன் சத்தியமூர்த்தி. சரி
இவியல் வந்து கணக்கு கேட்கறதுக்கும் இவியலுக்கு
சிவரூபனா ரூபன் என்ற ஒரு தான் பொருள்.
சரி, அவனெல்லாம் இந்த போராட்டத்துக்கு நின்றதுக்கு ஒரு அருகதை இல்லாத ஒரு மனுஷன்.
டீட்டெயில் கொடுக்கறதுக்கும் இவியல் ஆறு ஆட்கள்.
சரி, டாக்டர் தான் அப்பன் உண்மையில கதைக்க எங்களுக்கு பேக் ஊசுது அப்பன். ஆனால் உண்மையில துரோகி யாக்கடாக்க என்ன?
தமிழினத்தின் துரோகி வன்னி மைந்தன் லண்டன்ல கூவுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க.
இல்ல இல்ல, வெயிட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு தகவல் ஒன்று இருக்குது, ஒரு போட்டோ இருக்குது. அவர் ஆரண்டு உங்களுக்கு பின்புலம் எப்படி வந்தவர், எப்படி துரோகம் செய்து போய் நின்றவர், யாரோட ரெண்டு போட்டோ எல்லாம் கிடக்கு.
பழைய பழைய கொள்ளையடிக்கிற கூட்டத்தில் வன்னி மைந்தன். நான் புது டீட்டெயில் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஈசன்
இன்ஃபர்மேஷன் எனக்கு தாங்க அண்ணா. நான் அவனை யூடியூப்ல போட்டு அவனை கிளி கிளி கிழிக்கிறேன்.
விடுங்க விடுங்க விடுங்கப்பா, விடுங்க விடுங்க.
உண்மையா சொல்றேன். நான் அவனை கிழிக்கிறேன்னா இல்லைன்னு பாருங்க அண்ணா. யூடியூப்ல.
வேற வேற இதுல கதைப்போம், விடுங்க.
அண்ணே பொறுத்தவரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பொறுக்கலாம், 3 4 நாளே பொறுக்க மாட்டாங்க. ரசிகர் மன்றங்கள் கூட டாக்டருக்கு. ஆனா
அப்போ வயது வந்துட்டு பிரஷர் வந்துடும்.
அது வால் பிடிக்கிற செல்வத்துக்கும் விளங்க இல்ல, எஸ்பிக்கும் விளங்க என்ன, மற்றவனுக்கும் விளங்க இல்ல.
அவன் அடுத்த நாய்கள் அவனுகள்.
அண்ணா, அண்ணா, விடுங்க விடுங்க.
தினேஷ் அதை விடுவோம்.
இல்ல
இவ்வளவு நாள் நான் ஆரே நாய் என்று நான் சொன்னதே இல்லை அண்ணா. இவ்வளவு நாள் ஆரே நாய்
வெயிட் பண்ணுங்க, ரெண்டை மட்டும் பொறுத்து நாங்கள். ஆனா கிட்டவாவ தான் வாய்க்குள்ள வச்சு அடிக்கிறோம். அவன்
இல்ல இல்ல, நீங்க சொல்றது சரி, நீங்க சொல்றது சரி. நீங்க
நாங்கள் உங்களால வெயிட் பண்ணாங்க.
தீசன் தீசன் இல்லைங்க, தீசன் சும்மா இருங்க.
போறேன்னு சொல்லிட்டானோ அதுக்கு
கதைக்க விடுங்க, தீசன் சும்மா இருங்க.
ஒரு நிமிஷம் பொறுங்க. யாரு திலீப் அண்ணன், திலீப் அண்ணன்.
ஓம்.
ஓ என்னண்டா அண்ணா, இப்ப உங்களோட கோபம்ன்றது டாக்டர் மேல இருக்கிற ஆதீத ஆதரவாலும் பாசத்தாலும் நீங்கள் இந்த கோவப்படுறீங்க, ஓகே. ஆனா என்ன பிரச்சனைண்டான்னா நாங்கள் எப்பவுமே கோபத்தை கடந்து போகணும், ஓகே.
அண்ணே அண்ணே உங்களுக்கு கணியன் அண்ணே உங்களுக்கு என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, நீங்க கதைங்க வாயால என்ன கதைங்க ஊட்டுங்க எல்லாம் செய்யுங்க. இல்ல கிட்ட வந்தா வாய்க்குள்ள வச்சு அடிப்பேன்னு சொல்ற என்ன?
அண்ணா அண்ணா அண்ணா
யோசிச்சு பாருங்க பாப்போம். இல்ல இல்ல
யாரு தினேஷ் அண்ணா, நீங்க ஒண்ணு விளங்கிக் கொள்ளுங்கோ. நாங்கள் வந்து தமிழ் தேசியம் நோக்கி பயணிக்கிற நாங்கள் இந்த வாய்க்க வச்சு அடியுங்கோ வயிற்றுக்க வச்சு அடியுங்கோன்ற வசனங்கள் திரும்ப திரும்ப பாவிக்காதீங்க, கதைக்காதீங்க, தயவு செய்து.
உங்களுக்கு விளங்க இல்ல, அது அவர் அங்கால சொன்னதா சொன்னேன் சொல்றேன்.
தெரியும் எனக்கு அண்ணா, அவர் சொன்ன வசனத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணாதீங்க.
சுரேஷ் அப்ப சுரேஷ்
அதான் அதான் அவர் சொல்றாரு.
கனியண்ண சொல்ற சரி, கனியண்ண இந்த கருத்து
சுரேஷ்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நானும் அதானே சொல்றேன், அதை விடுவோம்.
ஐயா இதற்கா கேளுங்க. நாங்கள் ஒரு அவரோட கேட்போமா, நாங்கள் ஒரு இடத்துல இருந்து நாங்க மீட் பண்ணி கதைப்போம்.
என்னண்டா டிகே என்ன இப்ப டிகே என்ன, நீங்களும் இந்த தமிழ் தேசியத்துல பயணிச்ச ஒரு ஆரம்ப கால உறுப்பினர் என்ன. நாங்கள் வந்து யாரு என்ன மாதிரி கதைச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்ன, நாங்கள் நாகரிகமா கதைச்சு கடந்து போவோம், ஓகேயா?
இல்ல அவர் கதைக்கிறாரே இல்லோ, நாங்க கேட்போம், ஒருக்கா மீட் பண்ணி கதைப்போம், என்ன பிரச்சனைன்றதை நேருக்கு நேரம் சேர்ந்து அடிபாடண்டு இல்ல கதைச்சு தீர்ப்போம்.
அவை அப்படி வரமாட்டோம் அண்ணா. நான் சொல்றதை கேளுங்களேன். நாங்கள் வந்து என்னன்னு சொன்னால் நாங்கள் டாக்டர் பேருக்கு களங்கம் ஏற்படுத்தாத வகையிலும் நாங்கள் பயணிக்கிறோம். இப்ப திலீப் அண்ண வந்து டாக்டரோட பக்கத்துல இருந்து பயணிக்கிற ஒரு ஆள், ஓகேயா? அப்ப திலீப் அண்ணா கதைக்கிற சில கதைகளை வந்து அவை டாக்டர் இதை ஆதரிக்கிறார் என்ற மாதிரியான ஒரு துணியை உருவாக்குது.
நான் திரும்ப சொல்றேன், டாக்டருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல. நான் ஒரு தொண்டன், தொண்டனா தான் இதை நான் பண்றேன்.
அண்ணா நான் சொல்றதை கேளுங்க அண்ணா. எப்பவுமே வந்து வன்முறையை கையால விரும்பாதீங்க.
திலீப் அண்ணா, நீங்க நாட்டில இருக்கிறாரோ?
அண்ணா இப்ப திலீப் அண்ணா நாட்டுல இருக்கிறது பிரச்சனை இல்லைன்னா நாங்களும் இதுகளையெல்லாம் கடந்து வந்த ஆக்கள் தான் என்ன.
ஓ ஓ ஓ
திலீப் அண்ணா, வன்முறையான பிரயோகங்களை தயவு செய்து தவிருங்கள்.
அண்ணா, நான் என்னென்ன வன்முறை பண்ணேன்னு சொல்லுங்களேன். நான் அவங்கள நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அண்ணா, நீங்கள் டாக்டர் மேலே இருக்கிற அதீத பாசத்தாலும் ஆதரவாலும் சில சொற்பிரயோகங்களை பாவிக்கிறீங்க. அப்படி பாவிக்காதீங்க தயவு செய்து. ஓகேயா? அதைத்தான் நான் சொல்றேன் அண்ணா.
ஓகே
உண்மையில நீங்கள் உண்மையா டாக்டருக்கு 100% ஆதரவா செயற்பட்டு கொண்டிருக்கிறாள். நாங்கள் பிரச்சனை இல்லை, யாரும் எங்களை பற்றி என்னவும் கதை கட்டும் அண்ணன். ஓகேயா? அவை நீங்கள் வடிவா பாத்தீங்கன்னா தெரியுமண்ணா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை கதைப்பாங்க அண்ணா. இன்றைக்கு ஆதரவுண்டுவாங்க, நாளைக்கு தோச்சு காயப்படுவாங்க. இன்றைக்கு ஆதரவு அவங்க என்ன ஒரு நிரந்தர இது இல்லாத ஆக்கள். ஓகேயா? ஏன் நாங்கள் அவையை பற்றி குத்தி முறிவான் விளங்குதோ? மற்றது இதுல ஒரு தமிழ் பாக்ஸ் ரெண்டா தயவு செய்து மேலே வாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கும். நீங்கள் ரவுராம பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டீங்க, அது சம்பந்தமா நான் உங்கள்கிட்ட தெளிவுபடுத்த சொல்லி கேட்கணும். நீங்கள் எல்லார்ட்டும் தெளிவான கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள், நான் உங்கள்கிட்ட கேட்கணும். மேலே ஏறுங்க, கீழே நின்றீங்கன்னா மேலே ஏறுங்க.
தமிழ் பாக்ஸை நான் நம்ப மாட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, டபுள் மொக்ஸா எனக்கு வேற ஒன்றும் தேவையில்லை. இவர் வந்து ரவுராம பற்றி ஒரு வீடியோ போட்டவர். ரவுராம இவருக்கு தெரியுமா அல்லது என்ன? நான் ரவுராமோட பயணிச்ச நான் என்ற ரீதியில சொல்றேன். எனக்கு இவர் மேல வந்தாரண்டா இன்னொரு ஏத்துங்க, நான் அவரை கேட்கணும். அவர் எல்லார்ட்டும் கேள்வி கேட்டேன்னு தெரியுறா, நான் கேட்கணும் அவரை.
அவரும் அடுத்த அந்த மற்ற தளமாய்த்தான் ஆப்ரேட் பண்றார்.
இல்ல மற்றது அவர் வந்து அந்த இந்த
அந்த போட்டு போட்டு வாங்குறது.
இல்ல இல்ல, அவற்ற தளத்திலேயும் ஆதரவாக தான் பேசுறாங்க.
போலிக்கு விளையாடி கொண்டு திரிகிறார்.
நான் இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை தெரியல, அவங்களோட தளமும் ஆதரவாக தான் பேசுறாங்க.
அங்க ஆதரவு இல்லை, அங்க வேதாளம். அவ வேதாளம் ஏறுவினம் புரோரு விக்ரமாதித்தன் வெட்டி விழுத்துவார்.
அவர் டாக்டருக்கு ஆதரவா பேசுறாரு.
சரியோ? இந்த வேதாள கதைகள் எங்களுக்கு தேவையில்லை தம்பி. விளங்குச்சு
அவர் அப்போதான் இப்ப கீழே மேலே ஏறி வந்தவர் திலீப்பட்ட கேள்வி கேட்கறதுக்கு நான் அவரோட கதைக்கணும். எனக்கு அந்த அப்போது டைம் இல்லாம போயிட்டு மேலே ஏறுறதுக்கு நான் அவர்கிட்ட தெளிவுபடுத்த சொல்லி கேட்கணும். அவர் போட்ட வீடியோ என்ன மதியில போட்டவர்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்கணும். ஓகே.
எனக்கு.
பிரதர், நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் உண்டு.
இப்ப எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சுது.
நான் என்ன தப்பான வார்த்தையை பிரயோகப்படுத்தினேன்னு எனக்கு சொல்ல முடியுமா?
ஓ திலீப்பண்ண நான் சொல்றேன் திலீப்பண்ண.
இல்லை.
ஓகே, நான் விளங்கப்படுத்துறேன் திலீப்பண்ண. நீங்க வந்து வன்னி மைந்தன் அட்ரஸை தாங்கோ, அங்க ஆக்கள் அனுப்பி நான் பாக்குறேன் அவனுக்கு ஒரு வேலை, உதுகள் எல்லாம் தேவையில்லையண்ணா. அதைத்தான் என்ன
அது பிரதர், நான் இன்றைக்குத்தான் நான் இந்த வார்த்தையை நான் என்ற வார்த்தையெல்லாம் பிரயோகப்படுத்துறேன், இன்றைக்கு மட்டும்தான்.
ஓகே கனியண்ண, கனியண்ண, இது தமிழ் பாக்ஸ் அண்ணா கீழே ஓகே ஓகே போறார். அவர் எடுத்து என்னென்ன கேளுங்க ஒருக்கா.
ஒருக்கா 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 மேல எடுங்க ஒருக்கா ப்ளீஸ்.
அவற்ற தளம் வந்து ஆதரவாக தான் பேசுறாங்க. ஆனா வீடியோ இந்த பிரச்சனை எனக்கும் தெரியல. அவருக்கு
இல்ல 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 நீங்க
கயலவன்
கேட்டு வெளியே வந்து.
அது அவர்கிட்ட நான் ஓகே வணக்கம் வணக்கம் தமிழ் பாக்ஸ்.
கயலவன் கீழே நின்றா வாங்க மேலுக்கு. கயலவன்.
உங்க வேற எந்த என்னோட கதை கோணம் என்றால் சொல்லுங்க.
ஓ, நான் தான் அண்ணா, நான் கனியன்.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
அண்ணா, நீங்கள் அன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க ரகுராம பற்றி. ரகுராம் வந்து தேச துரோகி, காட்டி கொடுத்தவர் என்றெல்லாம் ஒரு வீடியோ.
ஏ, நான் எங்கேயாவது ரகுராமன் பேர் போட்டிருக்கிறேன். அவருக்கு அடுத்த ஒரு வீடியோ ஒன்று காட்டுங்க நான் போட்டது.
இல்ல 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 இல்ல, நான் உங்களை தெளிவுபடுத்துறேன். நீங்க இந்த பூடகமா எழுதினா நீங்கள் பூடகமா
இப்ப எனக்கு பிரச்சனை இல்ல. நீங்கள் இப்ப சொல்லி இருக்கிறீர்கள் ரகுராமன் நான் வீடியோ போட்டேன் நான். எனக்கு ஒரு வீடியோ வேணும்.
இல்ல இல்ல, நான் கதைக்கிறத முதல் ஒரு நிமிஷம்,
நான் ரகுராமன் பேர் போட்ட ஒரு வீடியோ எனக்கு வேணும், நீங்க காட்டுங்க இப்ப.
முதல் ஒரு நிமிஷம் நான் கதைக்கிறத மட்டும் நீங்க கேளுங்க. நீங்க இந்த பூடகமா எழுதினா போல எங்களுக்கு தெரியாதுன்னு நாங்கள் அப்ப கோப்பை இல்லை.
இங்க வாங்க, நாங்க பூடகமா எழுதுற எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் தான் ரகுராமன் சொல்றீர்கள். அப்படி என்றா நீங்கள் நினைக்கிறீர்கள் அவர் செய்த என்று. நான் அவர் எந்த இடத்துலயும் போட இல்லை.
அப்ப நீங்க சொல்றீங்க, நீங்க ரகுராமன் எழுத இல்லை, அப்படிதானே?
நான் எந்த பாட்டில் எழுதினதை நீங்க ரகுராமன் சொல்றேன்டா, நீங்க தான் அப்படி நினைக்கிறீர்கள் அவர் செய்திருக்கிறார் என்று.
இல்ல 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 இல்ல, யாரு?
நான் நினைக்க இல்லை.
தமிழ் பாக்ஸ், தமிழ் பாக்ஸ், நான் இதுல உங்களோட குரலால நான் அதை தெளிவுபடுத்துறேன்.
சொல்லுங்க.
நீங்கள் வந்து ரகுராம நினைச்செழுதுன்னு.
நான் தானே சொல்றேன், நான் யாரையும் குறிப்பிட்டு எழுதல. நான் பொதுவா எழுதின ஒரு விஷயத்தை நீங்க கூப்பிட்டு கேக்குறீங்கன்னா உங்களோட மனதில தோன்றுது ரகுராமன் அப்படி செய்திருக்கிறாரு.
சரி சரி சரி. இல்ல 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 இல்ல, என்னென்றால் இப்ப தமிழ் பாக்ஸ், நீங்க நிக்க கூடாது, நீங்க கெட்டிக்காரன் அப்படி மறைச்சு எழுதினா போல.
எந்த மனதில தோண்டே இல்லை அப்படி. நான் கெட்டிக்காரன் நான் உங்களுக்கு சொல்ல வரே இல்லை.
ஓகேயா?
நீங்கள் கூப்பிட்டபடியா வந்த நான் சொல்லுங்க.
ஓ சரி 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 சரி. நீங்க ஓகே, அது இல்லைன்னு சொன்னா ஓகே. எனக்கு அது ரகுராம பற்றி நீங்க எழுத இல்லைன்னு சொன்னா அந்த
நான் பேர் போட்டு எழுதியிருந்தா நீங்க இப்ப கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். நான் பேர் போடாமல் எழுதின ஒரு ஆளை நீங்க எப்படி கூப்பிட்டு கேட்பீர்கள்?
இல்ல. இப்ப இங்க வாங்க, பேர் போடாமல நீங்க தானே எழுதுனீங்க. நான் அதை கேக்குறேன்.
நான் பேர் போடாம ஒரு ஆள் எழுதினா அது 10 பேருக்கு பொருந்தலாம். நீங்கள் அப்படி கூப்பிட்டு கேட்கிறீங்களா? நீங்கள் அவரை நினைக்கிறீர்கள், உங்களுக்கு ஏதோ அவரை பற்றி தெரியும் என்று சொல்றீர்கள்.
ஓகே.
அப்ப அதுக்கு சம்பந்தம் இருக்குன்னு நீங்க தான் நினைக்கிறீங்க, நான் நினைக்க இல்ல.
இல்ல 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 இல்ல, நான் இல்ல தமிழ் பாக்ஸ், நீங்க வந்து கெட்டித்தனமா கதைக்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னன்னு சொன்னால் உங்களை விட நாங்கள் அப்ப நான் ஆக்களே
சரி, நீங்க கெட்டிக்காரன்டா கதையங்க, பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல, நான் கதைக்கிறேன்.
மோதி பாப்போம் யார் கெட்டிக்காரன் கதையில.
நான் உங்களை பற்றி தெளிவுபடுத்தணும்ன்றதுக்காக தான் நான்
தமிழ் பாக்ஸ் என்ன இதுல மோதிரக்கு என்ன
என்ன
இப்ப கதைச்சேன்.
இருக்கு? தமிழ் பாக்ஸ் என்ன இதுல மோதிர கொண்டுமே இல்லை. இப்ப நீங்களும் ஒரு நீங்கள் இல்ல இல்ல சில
இல்ல, அவர் தானே கூப்பிடுறார் தான் கெட்டிக்காரன். நான் எந்த வாட்டில எழுதி கொண்டு போறத இன்னும் ஒரு ஆள் மேல பேரை பழிய போடுறது அவர், நான் போட இல்லை அப்படி ஒரு பழிய.
சில நேரம்
இல்ல தமிழ் பாக்ஸ், தமிழ் பாக்ஸ், இப்ப நீங்கள் இவ்வளவு வீரமா கதைக்கிறீங்க, அதை யாரை பற்றி எழுதுனீங்கன்றது ஒருக்கா சொல்லுங்க பாப்போம். பேரை குறிப்பிட்டு சொல்லுங்க.
நான் யாரை பற்றியும் எழுதி, நான் எந்த வாட்டில பொதுவா எழுதினான்.
என்னண்ட ஒரு காவல்துறை அதிகாரி அந்த
ஒரு காவலர் என்றா 100 காவலர் இருப்பினம், அது எந்த காவலர் என்று குறிப்பிட்டிருக்கா அதுல?
இல்ல இல்ல, நீங்கள் சரியான ஒரு நேர்மையான ஆளுன்னா பேரை குறிப்பிடுங்களேன், எந்த காவல்துறை அதிகாரி என்று.
நாங்கள் பேர் குறிப்பிட்டு எழுத வேண்டிய ஆட்டேம் ஒரு பொதுவா ஆட்டேம் ஒரு பேரை அவமானப்படுத்த எங்களுக்கு விருப்பம் இல்லை.
Right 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 right, அதைத்தான் நான் இப்ப வெளிச்சம், அதைத்தான் உங்களை
நீங்கள் வந்து உங்களுக்கு தோன்றுதண்டா ரவுராமண்டா அது உங்களோட தனிப்பட்ட கருத்து, எந்த கருத்து இல்லை.
இல்ல இல்ல, நீங்கள் எழுதின விஷயங்கள் எல்லாத்தையும் வடிவா பாத்தீங்கன்னா தெரியும் நாங்கள் அப்ப கோப்பை இல்லைன்றதையும் சொல்றோம் உங்களுக்கு.
அது எனக்கு தெரியாது. நான் எந்த திறமையை வச்சு எழுதுறேன், நீங்க வாசிச்சு நீங்கள் அப்படி நினைச்ச யாரையும் ஒரு ஆளு அது நீங்கள் சொல்றீங்களே இல்ல, உங்களுக்கு அவரை பற்றி தெரியுமென்று.
ஓகே, சரி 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 சரி, நன்றியா, நன்றி.
அப்ப அது அந்த கருத்து தான், எந்த கருத்து இல்ல.
ஓகே, கதையை நிப்பாட்டுவோம். நன்றி நன்றி.
இல்ல, இது வந்து ஊடக தர்மம் நினைக்கிறீரா?
இல்ல இல்ல, இவற்றான கருத்து எங்க இல்ல தானே, அவர் தானே கூப்பிட்டவர்.
இல்ல இல்ல, நன்றி நன்றி தமிழ் பாக்ஸ்.
இல்ல, நீர் எழுதுறாண்டா இது ஊடக தர்மம் இருக்கா?
ஓ, ஊடக தர்மத்தின்படிதான் நான் எழுதுறேன்.
இல்ல இல்ல இல்ல, ஒரு புனர் இல்ல புனர்பேரில் ஒரு ஆளுக்கு பேர் இல்லாமல்
ஊடக தர்மத்தில எந்த ஊடக தர்மம் என்ன, எதை சரியோ எது புளியோ அதை போடணும், அதுதான் ஊடக தர்மம்.
இல்ல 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 இல்ல, நேம் இல்லாமல் ஒருதன் துரோகி என்று சொன்னால் அப்ப
டிகே இத
அதான் பேர் குறிப்பிட்டா தானே இன்னாள் அர்த்தம்.
நாங்க இல்ல இல்ல, நீ பேர் குறிப்பிடாமல் அப்படி ஒரு செய்தி போடுறதே தப்பு தெரியுமா?
அப்படி தப்பு இல்ல, பொதுவா எழுதலாம். எனக்கு
ஊர் மக்கள் அத்தனை
என்ன பிரச்சனைடா?
நான்
இப்ப வந்து தமிழ் புக்ஸ் வந்து
நீங்களே அதை தூக்கி வச்சுக்கொண்டு ரகுராமன்றீங்கள். அதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல இல்ல,
எனக்கு நீங்க எல்லாம் விளக்கம் தரணும், எனக்கு தெரியும்.
தமிழ் பாக்ஸ் நன்றி, தமிழ் பாக்ஸ் நன்றி. உங்களோட இனி கதைக்கிறதுக்கு இல்ல, நன்றி.
நன்றி. அப்ப சரி, ஓகே, நன்றி. நீங்க
பிரச்சனை இல்லாம சேர்ந்து பயணிப்போம், ஏன் பிரச்சனை?
நான் சேர்ந்துதான் பயணிக்கிறேன். இவதான் பில்லங்கத்துக்கு நான் இப்போ என்ற பேரு. நாங்க
இல்ல, சில நேரத்துல நான் உங்களோட இதை கேட்கிறேன் நான். அப்ப நீங்க நல்ல உண்மையிலேயே அவங்கள பத்தி கதைச்சு அவங்கள்ட்ட போய் கொழுவுப்பட்டு அவங்கள கேட்கணும் எல்லாம் கதைக்கிறேன். நீங்க ஒரு நாள் எங்கட டாக்டரை பற்றி
சுரேஷ் அண்ணே, இப்ப சுரேஷ் அண்ணே மாதிரி தான் தமிழ் பாக்ஸ் அண்ணே வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் வெளிப்படைத்தன்மையா தான் பேசுறது கொள்ளுது. ஆனால் இதே
நான் கொழுவே
இல்ல தமிழ் தமிழ் பாக்ஸ் அண்ணே, நீங்க போட்ட சில பதிவு வந்து அவர் மாறி விளங்கியிருக்கலாம், அது வேற விஷயம்.
இல்ல, சாமத்திலே எல்லாம்
சிறிய சிறிய பிரச்சனைகளை பெருசாக கூடாது.
அப்ப இப்படி தளங்கள்ல சும்மா போடக்கூடாது.
நாங்கள் ஒண்டா பயணிக்கணும்.
அவரை பற்றி இவரை பற்றி நான் எழுதினாண்டு நான் எந்த பாட்டுக்கு ஒரு கருத்து எழுதினேன். அது அவர் தஞ்ச பாட்டு கொண்டு நினைச்சிட்டு சொல்லக்கூடாதல்லோ.
இல்ல அவற்றை இல்ல தமிழ் பாக்ஸ் அண்ணே, அவற்றை கண்ணோட்டத்துல அவர் அப்படி பார்த்து புரிஞ்சிருக்கிறார், அது வேற.
அப்படியேண்டா அவற்ற கண்ணோட்டத்துல ஏண்டா அப்ப எந்த பிள்ளை இல்ல தானே அது. அவற்ற கண்ணோட்டத்துல அவருக்கு ரவுராமனே தெரிஞ்சு அவர் நினைக்கிறாண்டா அது எந்த கருத்து இல்ல.
இதுகள் சின்ன சின்ன இல்ல இல்ல, இந்த சின்ன சின்ன
ஆறு அர்ஜுனா
சண்டை பிடிக்காம அதை தெளிவுபடுத்தி விடுங்க.
பிரச்சனைகளை நாங்கள் பொது வழியில தளத்துல கொண்டு வரக்கூடாது,
ஆறு
இல்ல, நான்
இதுல பேசி
இதுல என்ன அர்ஜுனா
அதை ரிமூவ் பண்ண மாட்டேன்.
தீர்க்கணும்.
நான் ஒரு இது அறிஞ்ச கருத்தை நான் எழுதி இருக்கிறேன்.
அர்ஜுனா
அதே நான் ரிமூவ் பண்ண மாட்டேன்.
அர்ஜுனா அர்ஜுனா இளைஞர் அணிக்கு வேணுமெண்டா அந்த இவர் செய்த வீடியோவை நான் அனுப்புறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு சொல்லுங்க இவர் யாருக்கு அதை எழுதி இருக்கிறாரு.
அது உங்களோட கருத்து.
இல்ல இல்ல, எனக்கு இல்ல,
நான் ஆற்ற பேரும் குறிப்பிட்டு எழுதாத ஒரு விஷயத்தை யார் மேலே நீங்க திணிக்க நினைச்சால் அது உங்களோட கருத்து, என்ற கருத்து இல்ல.
இல்ல இல்ல, எனக்கு எனக்கு தமிழ் பாக்ஸ் நீங்க சொல்ல வர விஷயம்.
நான் இப்ப என்ன சொல்ல வரேன்டான்னு, இப்ப ரெண்டு தளமும் வந்து நாங்கள் ஒன்றை தான் பயணிக்கிறோம். வேற வேற
ஓ
நான் என்னத்துக்கு பயணிக்கிறேன்னு யாருக்கு அர்ஜுனா இளையோர் அன்னைக்கு தெரியும் தானே என்ன பற்றி.
தளத்துல இருந்தாலும் நாங்கள் ஒரே குறிக்கோள், ஒரே
ஓ யாரு தமிழ் பாக்ஸ் நான் சொல்றதை கேளுங்களேன்.
இல்ல நாங்க இப்ப என்ன சொல்ல வரோம்டா, ஒரு ரெண்டு தளமா இருந்தாலும் நாங்கள் ஒரே ஒரு ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்றோம், ஒரே
நீங்க எப்ப
அதைத்தான் சொல்றேன்.
ஒரு குறிக்கோள்லாம் இயங்குறோம்.
நான் என்ன குறிக்கோள்ல பயணிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்.
அர்ஜுனா அர்ஜுனா ஒரு நிமிஷம்,
அவர் வந்து என்ன இன்னும் ஒரு ஆளே கொழி வைக்க கேட்காத எந்த விதத்துல நியாயம்?
ஒரு நிமிஷம் பொறுங்க தமிழ் பாக்ஸ், ஒரு நிமிஷம் பொறுங்க தமிழ் பாக்ஸ். கத்தி கதைக்கிறதால ஒரு விஷயம்
ஈசன் நான் ஒருக்கா வெளியில போயிட்டு வரேன்.
நான் கத்தி கதைக்கிற ஆள்
முழுமையாயாது.
இப்ப நீங்க போட்டு வா, போட்டு வா.
இல்லையண்ணா.
நீ இப்போ
எனக்கு என்ன பொறுத்தவரையில நியாயம் எதென்றாலும் நான் எதிர்த்து கதைப்பேன், அவ்வளவுதான் என்ற வழக்கம்.
ஓகே தமிழ் பாக்ஸ், தமிழ் பாக்ஸ் இப்ப என்ன ஒரு நிமிஷம்,
அது யார் மேல தப்புன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
தமிழ் பாப்போம், தமிழ் பாப்போம்.
ஒரு நிமிஷம் என்ன கதைக்க விடுங்க, ஒரு நிமிஷம் என்ன கதைக்க விடுங்க.
அதேங்க
ஒவ்வொரு ஒரு ஆளா கதைங்க ப்ளீஸ்.
ஓகே தமிழ் பாக்ஸ் என்னென்றால் நீங்கள் அன்றைக்கு ரகுராமோட இந்த தளத்துல சண்டை பிடிச்சிட்டு போயிட்டு அடுத்த நாள் அந்த வீடியோ நீங்கள் போட்ட நீங்கள்
சொல்லுங்க. அது அடுத்த நாள் போட்டாக்காண்டி அதுதான் காரணமா?
இல்ல, நீங்கள் அதுல குறிப்பிட்டிருக்கிறீங்க தமிழ் பாக்ஸ், உங்களுக்கு மனசுல உறுத்தும். இப்ப நான் கதைக்கிற விஷயம் உங்களுக்கு மனசுல உறுத்தும்.
எனக்கு உறுத்தாத, நான் ஒரு ஆளை நெஞ்சு போட்டேன். நான் சரியா வேற ஒரு ஆளை நெஞ்சு போட்டேன் நான். அதால எனக்கு உறுத்தாதானே.
கனியண்ண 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 அவர் கனியண்ண திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு, இல்ல நான் ரவுராமணி நினைச்சு போடலன்னு பதிய போடலன்னு
நான் ஒரு ஆளை நெஞ்சு போட்டால்
சரி சரி விடுங்க கனியன்,
சொல்றாரு. நாங்க பெருசாக்க கூடாது அந்த பிரச்சனையை.
அதை பெருசாக்க வேண்டாம், விடுங்க கனியன். நீங்க அதை பற்றி கதைக்க வேண்டாம். ஓகே, யாரு தமிழ் பாக்ஸ் தமிழ் பாக்ஸ் இதோட விடுவோம்.
சொல்லுங்க.
ஓகே, கதைக்க வேண்டாம்.
நான் கதைக்கல, கூப்பிட்டு தான் பெருசு படுத்துறாரு.
ஓகே ஓகே,
அவருக்கும் டவுட் தமிழ் பாக்ஸ் நீங்க தமிழ் பாக்ஸ் நீங்க இல்ல தமிழ் பாக்ஸ் நீங்க அந்த சண்டை பிடிச்சிட்டு போயிட்டு அந்த பதியை போட்டோன்னா அவர் அப்படி நினைச்சிருக்காரு.
பழக்கம்
அது வேற பிரச்சனை.
இல்ல, இது விவாத மேடை அல்ல இது. ஓகே,
அதைத்தான் நானும் சொல்றேன், இது விவாத மேடை இல்லையா?
நாங்கள் இப்படி நாங்கள் இப்ப
ஓகே சொல்லிட்டேன்ல, விடுங்க.
அதை விடுங்க,
அதை விடுங்க, இதை கடந்து போவோம். ஓகே, டவுன் பாக்ஸ் நான்
வேற வேற கதைக்கு வாங்க.
நாங்கள் எங்களுக்கு.
ஓகே.